வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு. கொழும்புல வந்து அலுவலாக வந்தேன். அப்போ கொழும்புல இப்போ கனகாலமாக வந்து வீடியோ போடல. அப்போ இன்றைக்கி மரக்கறி மார்க்கெட் பார்க்க போய் கொண்டிருக்கோம். சரிதானே? கொழும்புல மரக்கறி மார்க்கெட்டில் வந்து மரக்கறிகள் என்ன விலை விற்கிதுன்றதில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க, மரக்கறி மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ எங்கண்ட ஊர் மார்க்கெட்டுகள் மாதிரி இல்லை. இங்கே வந்து விலையெல்லாம் போட்டிருப்பாங்க. என்ன மரக்கறி என்ன விலை, தேங்காய் என்ன விலை, புளி என்ன விலைன்னு எல்லாமே. என்ன என்ன கதை? எம்ஜிஆர் தம்மா ஓனே எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஜாலு ஜாலு என்ன கோமத எப்படி இப்போ எங்களை எம்ஜிஆர் இல்லையா
எம்ஜிஆர் மலா என்ன ஐயா ஐயா எம்ஜிஆர் ஐயா அது போது எம்ஜிஆர் காணல, இப்பதான் வந்தேன்.
இப்போ? அப்படியா? சரி, நாங்கள் இப்போ மரக்கறி மார்க்கெட்டோட பார்க்க போகிறோம்.
ஆ
பார்த்துட்டு
ஆ வா மேய்ச்சி போவோம். இங்கே அங்கே அங்கிட்டே இப்போ திரும்ப இப்போ இல்லை நான் இப்போ நீங்கள் வாங்க இப்போ எம்ஜிஆர் வருவார்.
என்னண்டு நிற்கிறாரு இப்போ எம்ஜிஆர்? ரைட், ஓகே. நான் இப்போ இருக்கேன் மரக்கறி மார்க்கெட்டை பார்த்துட்டு வரேன்.
சரி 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 ஓகே ஓகே.
என்ன எம்ஜிஆரை கேட்டால் சொல்லுங்க, இப்போ நிற்க சொல்லுங்க வந்தாவா? ஓகே, ஆ ரைட், சந்தோஷம்.
மிச்சம் கண்டிக்க முடியாது. ஆ
உங்களோட பேக் விற்கிற இடம்.
பேக்கு பேக்கில் எம் எம்ஜிஆர் பேக்க பிடிப்போம்.
பாய். ஐயா எம்ஜிஆரோட கதை கேட்க பார்ப்போம் என்ன?
யா ஓகே ஓகே bye bye bye.
ஆ சரி, என்ன போயிட்டு வரேன். ஹாய், வணக்கம். சந்தோஷம் சந்தோஷம். உங்களுக்கு கரெக்டாக சந்தோஷம். நாங்கள் மரக்கறி மார்க்கெட்டில் என்ன விலைன்னு பார்த்துட்டு MGR வந்தால் நிற்க சொல்லுங்க.
Right okay okay.
பாய். இவையில யாருன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் எம்ஜிஆர் உங்களுக்கு தெரியும் தானே, பெட்டா எம்ஜிஆர் அவரோட ஃப்ரெண்டு. அவரோட நான் கதைக்கு போய் இவையில வந்து கதைக்கிற வேலை. ஓகே வாங்க, இப்போ மரக்கறி மார்க்கெட் வந்து பார்க்க போகிறோம். மரக்கறி மார்க்கெட் வந்து இதுக்கெல்லாம் பெட்டாக்குள்ளே இருக்கிற மரக்கறி மார்க்கெட் இங்கே பிரம்மாண்டமாக இருக்கும், பெருசாக இருக்கும். என்னென்ன விலை எப்படி விற்கிதுன்றதெல்லாம் நாங்கள் பார்ப்போம். சரிதானே? வாங்க. இன்னைக்கு என்ன புதன்கிழமை, ஆனால் இன்றைக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக காணக்கூடிய மாதிரி இல்லை. சரி வாங்க, இப்போ நாங்கள் மரக்கறி மார்க்கெட்டில் என்ன என்ன விலை விற்கிது எப்படின்றதெல்லாம் இன்றைக்கு போய் பார்ப்போம். அடிக்கடி சில நேரம் விழலாம், பேசுவாங்க. இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்குன்றது நாங்கள் பார்ப்போம். மரக்கறி மார்க்கெட் வந்து நான் பின்னைக்கு இருக்கு பாருங்க, இதான் வந்து மரக்கறி மார்க்கெட். இங்கே போயிட்டு மரக்கறிகள் என்ன விலை விற்கிதுன்றதில் தான் நாங்களே பார்க்க போகிறோம். சரிதானே? வாங்க. இங்கே வந்து நாங்கள் ஒரு தட்டை விலை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மரக்கறி முன்னுக்கே வந்து விலை போட்டிருப்பாங்க. ஓகே வாங்க போய் பார்ப்போம். ஓகே, இது வந்து என்ன பழம் மறந்துட்டேன், என் பேர் பழத்து நம்ம ஆயிரம் மறந்துட்டேன். சரி ஓகே, இப்போ மரக்கறி வெளியில பார்ப்போம். சரியா? இதை பாருங்கள், இன்றைக்கு வந்து தக்காளி பழமா பார்க்க ஆசையாக இருக்குது. அரை கிலோ நூற்றி முப்பது ரூபா. சரிதானே? இருநூற்றம்பது கிராம் பச்சை மிளகா வந்து எண்பது ரூபா போட்டிருக்காங்க. அதே மாதிரி தேசி பழம் வந்து நூறு கிராம் எண்பது ரூபா. தேசி பழம் கொஞ்சம் விலையாக இருக்குது. இங்கே வந்து விலை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் சொன்னேன் தானே. அது இங்கே பாருங்க, இந்த மசாலாக்கள் எல்லாமே வந்து இப்படி போட்டு வச்சு ஒரு பெக் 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 பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு தேவையான அதில் எடுத்துகிட்டு போகலாம். இங்கே உளுந்து, கச்சான், கடலை அப்படின்றானது எல்லாமே.
அப்படி இருக்குது. சரி தான். இந்த இந்தியாவில் இருக்கிற மரக்கறி மார்க்கெட்டுகளில் இருநூற்றம்பது கிராம் எண்பது ரூபா. பச்சை மிளகாய், ஆஹா இங்கே பாருங்க. உள்ளி வந்து ஒரு கிலோ வந்து அறுநூறுவா. ஒரு கிலோ உள்ளி அறுநூறுவா. ஒரு கிலோ உருளைக்கிழங்கு இருநூற்றி இருபது ரூபா. கொழும்புல ஒரு கிலோ உருளைக்கிழங்கு இருநூற்றி இருபது ரூபா. ஒரு கிலோ பெரிய வெங்காயம் வந்து நூற்றி எண்பது ரூபா. எல்லாம் நல்லா நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க. சரி, ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபா. இந்தியாவில் வந்து இருநூற்றி அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிலோ உருளைக்கிழங்கு இருக்குது. இது வந்து கந்தப்பழ கிழங்கு. சரியா, கந்தப்பழ கிழங்குன்ற விலை இருநூற்றி அறுபது ரூபான்ற எங்கண்ட இலங்கை உற்பத்தி. ஓகே, இப்படி இருக்குது. வாங்க இந்தியாவில் போய் இப்படி இது ஒரு பெரிய ஒரு சந்தை. நாங்கள் போய் முழுக்களையும் பார்ப்போம் விலை. இது வந்து சின்ன கடை ஒன்று கீழே போட்டிருக்காங்க பாருங்கள். நாங்கள் வந்து இந்தியாவில் போய் பார்ப்போம். சரியா, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பாருங்கள், இந்த பொட்டு கொலைன்னு சொல்கிறது இது வந்து இந்த செலட்டில் நூறு கிராம் இருநூற்றி ஐம்பது ரூபா. மங்குஸ்தான் ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க. அது சின்னனாக இருக்குது, சரியில்லாமல் இருக்குது ஒன்று நினைக்கிறேன். இது வந்து இந்த இது இந்த ஃப்ரூட் பாருங்க, அந்த இதுக்கு என்ன பேர் என்ன, ஆனை கொய்ய என்ன நம்ம நம்ம பேர் மறந்துட்டேன் தமிழில் பேர் என்னன்னா வட்ட ஃப்ரூட் இருக்குது பாருங்க. ஒரு கிலோ முந்நூறுரூவா. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஒரு கிலோ அவகாடு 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 இங்கே முந்நூறுரூவா ஒரு கிலோ. இந்தியாவில் இருக்கிறது பழம் பாருங்கள். இந்த இருக்குது தேசி தக்காளி பழம் நூற்றி இருபது ரூபா அரை கிலோ. பச்சை மிளகாய் இருக்குது இருநூற்றி ஐம்பது கிராம் வந்து அறுபது ரூபா. இப்படியே உள்ளுக்கு போக போக வந்து விலை குறைஞ்சான்றாங்க, முன்னுக்கு கொஞ்சம் கூடவா இருக்கும். இங்கே பாருங்க, அரை கிலோ அரை கிலோ உருளைக்கிழங்கு நுவரெலியா கிழங்கு வந்து நூற்றி எண்பது ரூபா. நுவரேலியான்றது இங்கே தெரியும் தானே, எங்கண்ட இலங்கை உற்பத்தி. நுவரெலியா கிழங்கு பாருங்க அரை கிலோ நூற்றி எண்பது ரூபா. இலங்கை கிழங்கு வந்து கொஞ்சம் விலை கூட. இங்கால ஒரு கிலோ வந்து இருநூற்றி இருபது ரூபா. இது வந்து பாகிஸ்தான் அப்படியானதாக இருக்குது. ஒரு கிலோ இருநூற்றி இருபது ரூபா. ஓகே தானே? இது பாருங்க, எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த அந்த என்ன பூசணிக்காய்ன்னு சொல்கிறது. ஓகேயா, இப்படி இருக்குது, நிறைய இருக்குது. இப்படியே சுற்றி பார்ப்போம் வாங்க. இஞ்சால பாருங்க, இஞ்சால இதில் விலை போடலை. ஆனால் எல்லா இடத்துலையும் விலை போட்டிருப்பாங்க கூடுதலாக. அந்த கடையில் ஒன்று மட்டும் விலை போடல. ஆனால் மக்கள் இன்றைக்கு பயங்கர குறைவாக இருக்கேன்னு தெரியலை. எல்லாம் ரணில் விட்ட போயிட்டு நம்ம தெரியலை. ரணிலை ரிலீஸ் பண்ணிட்டாங்களா? இப்போ ரணில் வீட்டில் பாட்டி வைக்கிறாரு தெரியா. கேரட்டு வந்து அரை கிலோ இருநூறுவா, கிலோ நானூறுரூவா கேரட். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து அப்பளம், புளி, இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து இப்படி இந்த சின்ன சின்ன பேக் பண்ணி வச்சுக்காங்க பாருங்க. இங்கே தேவையான அளவு பெற்றுக்கொள்ளலாம். கடுகு எல்லாம் சின்ன சின்னதாக வந்து பேக் பண்ணி வச்சு எல்லாம் இல்லை. யாழ்ப்பாணத்தில் அப்படி எங்கண்ட ஊரில் இல்லை. ஒரு தேங்காய் நூற்றி அறுபது ரூபா.
ஒரு தேங்காய் வந்து நூற்றி அறுபது ரூபா, பெருசு நூற்றி எண்பது ரூபா விற்கிறாங்க. பெரிய தேங்காய் நூற்றி எண்பதுக்கும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வர இயலாத லெவலில் இருக்கும். இங்கே பாருங்க, நல்ல சின்ன வெங்காயம் இருக்குது. இது என்ன சின்ன வெங்காயம்ன்றா பெரிய வெங்காயம்ன்றானது? இங்கே சின்ன வெங்காயம் நல்ல அழகாக இருக்குது. அரை கிலோ நூற்றி முப்பது ரூபா, அரை கிலோ நூற்றி முப்பது ரூபா, ஒரு கிலோ இருநூற்றி அறுபது ரூபா தான். நல்ல வெங்காயம் பாருங்க, சூப்பர். என்ன இருக்குது? கிழங்கு ஒரு கிலோ அரை கிலோ நூற்றி இருபது ரூபா, இருநூற்றி நாற்பது ரூபா. எப்படி இப்போ இப்படி எல்லாம் நிறைய இருக்குது. இஞ்சால பச்சை கச்சான் இருக்குது பாருங்க. அவிச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சரியாக வந்து பத்து மணி பதினாறு நிமிடம். அப்படி இருந்து அவ்வளோ மக்கள் கூட்டம் இல்லை. என்ன காரணம்னு தெரியலை. பப்பாசி பழம் இருக்குது, ஒரு கிலோ நூற்றி முப்பது ரூபா. பப்பாசி ஒரு கிலோ நூற்றி முப்பது. இந்த தண்ணி பழம் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது. பப்பாசி விலை குறைவு, தண்ணி பழம் விலை கூட. இந்த பாருங்க, ஒரு கிலோ உருளைக்கிழங்கு நூற்றி அறுபது ரூபாய்க்கும் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மசாலாக்கள் எல்லாம் சின்ன சின்ன தட்டுகளில் போட்டு விற்கிறாங்க. இப்படி நிறைய இருக்குது. ஓகே தானே? அப்புறம் இப்படியே வாங்க காட்டுறேன் பொருள் உங்களுக்கு என்னென்ன காட்ட முடியும். இந்த அரை கிலோ தக்காளி பழம் நூறுரூவாக்கும் விற்கிறாங்க. நூற்றி முப்பது ரூபாய்க்கும் இருக்குது, நூறுரூவாய்க்கும் இருக்குது. இப்போ ஒரு கிலோ அறுபது ரூபா டிஃப்ரெண்ட்லேயும் இருக்குது. இங்கே பாருங்க, அரை கிலோ இருநூறுவா. சின்ன நெத்தலி பாருங்க, அரை கிலோ இருநூறுவா, அரை கிலோ இருநூறுவா. இங்கே பாருங்க, இந்த மசாலா கடையை பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும் இந்த மசாலா. ஒரு கடையில் வந்து என்ன சொல்ற, இந்த பேக் பண்ணி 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 வச்சுருப்பாங்க. இந்த பேக்கிங்கை அப்படியே கேட்டோன்னா உடனே தூக்கி கொடுப்பாங்க. வாழைப்பழம் இருக்குது. வாழைப்பழ கடை பாவங்கள் விடிய காலம் எழுதல் பிஸ்னஸ் நான் குழப்பக்கூடாது. இந்தியாவில் தேசி பழம் வந்து நூறு கிராம் இருநூற்றம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. தேசிக்காய் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்கிது. ஏன்னு தெரியல. ஐயோ அடோ அடோண்ட நான் பயந்துட்டேன், என்னத்தான் அடோ அடோன்றானே. இப்படி சுற்றி வாங்க. இங்கே பாருங்க, கொலக்கடை மாம்பழம் இருக்குது. அப்பா எவ்வளோ பெரிய மாம்பழம். இது பாருங்க, தக்காளி பழம் நல்லா பரப்பி விட்டு கிடக்கு. அரை கிலோ எண்பது ரூபா. தக்காளி பழம் அரை கிலோ எண்பது. அங்கே இருக்குது, வடியாக பார்க்கலாமாங்க. பூசணிக்காய் வந்து அரை கிலோ நாற்பது ரூபா. இந்த அவிச்சு சாப்பிட்ற கிழங்கு அரை கிலோ எண்பது ரூபா. முருங்கங்காய் நூற்றி முப்பது ரூபா அரை கிலோ, இருநூற்றி அறுபது ரூபா கிலோ. பீட்ரூட் வந்து ஐம்பது ரூபா, பீட்ரூட் ஐம்பது ரூபா. கத்தரிக்காய் ஐம்பது எண்பது ரூபா. கறி மிளகாய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அரை கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. கறி மிளகாய் பாருங்கள், அஞ்சூறு கிராம் அரை கிலோ கேரட்டு வந்து நூற்றி ஐம்பது ரூபா. புடலங்காய் இருக்குது அரை கிலோ நூறுரூவா. லீக்ஸ் இருக்குது அரை கிலோ வந்து எண்பது ரூபா. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? இந்த கடை தான் உண்மையில நல்ல அருமையாக நல்ல அழகாக இருக்குது இந்த கடை. ஓகே தானே? இந்த கடையில் இந்த அண்ணா இருக்கிறார்.
சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த கடையில் எல்லா மரக்கறியும் இருக்குது. ஒரு ஃபோட்டோ ஒன்று தட்டிட்டு போவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி அந்த இது வந்து மிளகு தூள் கிலோ கணக்கில் இருக்குது. இது வந்து மிளகாய் தூள், இது வந்து கட்டத்தூள்னு சொல்கிறது. அப்படி
அறுநூறுவா கிலோ.
இது கட்டத்தூள் அறநூறுவா. இது கட்டத்தூள்
அது ஆயிரத்தி எட்நூறுவா இல்லை, அறுநூறுவா இதுதான்.
ஆ அறநூறுவா.
இல்லாட்டி நீங்கள் ஆயிரம் விலையை சொல்லிவிட்டீங்கன்னா
எங்கே விலை இருக்கா அதில்? ஆ
ஆ பார்த்தீங்களா, அது வீடியோவில் அது விலை ஆ இவ்வளோ விலைக்கு விற்கிறாங்களா அப்படி பார்ப்பீங்க.
ஆ ரைட்டு. பழைய விலையா இது?
ஓ கொஞ்சம் விலை கூட அடித்த லேபிள் தானே, அப்போ அதை ஒட்டிட்டோம்.
ஆ ரைட் ரைட். இது வந்து கட்டத்தூள் வந்து அறநூறுவா தான்.
கொச்சி கொத்தலும் அறுநூறுவா தான்.
ஆ ரைட் ரைட். ஒரு கிலோ அறநூறுவா. நன்றி அண்ணா.
எந்த ஊர்?
ஆ நான் யாழ்ப்பாணம் அண்ணா.
எங்கே ஊர்? யாழ்ப்பாணம். என்ன சேனலா இல்லை?
ஓ யூடியூப் சேனல்.
YouTube channel.
சும்மா விலை இருக்கா பாப்போன்னு வந்தேன்.
ஆ ஆ அது ஐம்பது கிராம் அறுபது ரூபா.
இதெல்லாம் எவ்வளோ அண்ணா இந்த மஞ்சத்தூள் பேக்கெட்? ஐம்பது கிராம் மஞ்சத்தூள் அறுபது ரூபா. சவ்வரிசி
அது சவரிசி நூறு கிராம் அறுபது ரூபா.
ஆ சவ்வரிசி நூறு கிராம் அறுபது ரூபா. இது என்னண்ணா இது? மிளகுத்தூள்.
மிளகுத்தூள். மிளகு
ஆ ரைட். இங்கால இப்படி தானே எல்லாம் பேக் பண்ணி வச்சுருப்பாங்கண்ணா இப்போ கொழம்பு சைட்டில்.
எங்க அது லேசு தானே, டக்குன்னு கேக் கேக் எடுத்து கொடுக்கலாம் தானே, அதுக்கு தான் அப்படி வச்சிருக்கோம்.
ஆ ரைட்.
இல்லாட்டி மற்ற டப்பா அப்படி பீதரில் போட்டு அப்படி வைக்கலாம்.
சரியா, நன்றி.
கேட்க கேட்க நிற்கணுமே, பிஸி டைம்ல நிறுத்திக்கிட்டு இருக்கீல.
ஆ ரைட்,
அப்போ டக்குன்னு கேட்குற நேரம் எடுத்து எடுத்து கொடுத்துடல.
நன்றி அண்ணா. இது என்னண்ணா இது?
அது கிழங்கு சிப்ஸ் உண்டு.
ஆ சிப்ஸு சாப்பாட்டோட சாப்பிட்றதா? அப்பளம் மாதிரி படிச்சு.
பப்படம் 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 மாதிரி பொரிச்சு சாப்பிடும்.
ஆ ரைட் ரைட் ரைட். சிப்ஸ் ஆ பார்த்தீங்களா? ஆ இங்கே கலர் அப்பளங்களும் இருக்குது. இதெல்லாம் வந்து கலர் அப்பளம்.
அதெல்லாம் நூறு கிராம் நூறுரூவா.
ஆ உப்புத்தூள் இப்போ என்ன மாதிரி என்ன விலை போகுது?
அது நூறுரூவாண்ணா.
நூறுரூவா ஒரு பேக்கெட்.
கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
விலை குறைஞ்சிட்டு தானே, நானூறுரூவா போச்சு, இப்போ நூற்றி ஐம்பது ரூபா தான்.
எஸ் எஸ் ஓகேண்ணா, நன்றிண்ணா. ஒரு கிலோ உப்புத்தூள் வந்து நானூறுரூவா. இதை இப்போ நூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த பாருங்க, அரை கிலோ ஐம்பது ரூபா கத்தரிக்காய். ஒரு கிலோவே அறுபது ரூபா தான் பூசணிக்காய். ஓகே, இப்படி நிறைய இருக்குது. சின்ன கொச்சிக்காய் நூறு கிராம் அறுபது ரூபா, கிலோ அறநூறுவா பாருங்க. தேசி பழம் தான் இருநூற்றம்பது கிராம் நூற்றி ஐம்பது ரூபா. இது கொஞ்சம் மலிவாக இருக்குது. இஞ்சால அறநூறுவா விற்கிறாங்க. அரை கிலோ நூறுரூவா தக்காளி பார்த்தீங்களா? இது வந்து அந்த சடுகுடு பழம்னு சொல்கிறது அரை கிலோ நூறுரூவாக்கு விற்கிறாங்க. இது வந்து புளிப்பாக இருக்கும். இது இலங்கையிலே இருக்கிற ஒரு பழம். இதை பிச்சு கண்ட உள்ளு பார்த்தீங்கன்னா அந்த என்னன்னு சொல்கிறது, அந்த ஒரு புளிப்பு பழம் நல்லா இருக்குமாண்ணா.
ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா பப்பாசி. கருவாடுகள் இப்படின்ட்டு எல்லாமே இருக்குது. ஓகே, உங்களை முடிஞ்ச அளவுக்கு நான் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து எல்லாம் அடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கரெக்டெல்லாம் சும்மா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு சனப்பழக்கம் குறைவாக இருக்குது, அவ்வளோ குறைவாக இருக்குது, என்னன்னு தெரியல. இப்போ பத்து மணி ஆச்சு தானே, பத்தரை ஆச்சு. பத்தரைக்கே இவ்வளவு கிரௌண்டு குறைவாக இருக்குன்றதை பார்க்கலாம் இருக்குமே. சரி, இஞ்சால பாருங்கள். ஓகே தானே? இப்போ நிறைய விஷயங்கள் காட்டிட்டேன் நினைக்கிறேன், எல்லாம் காட்டியாச்சு. இஞ்சால பாருங்க, இங்கே இந்த மசாலா கடையை பாருங்க, அப்படியே ஃபுல்லாக நீட்டுக்கு இருக்குது. எப்படி நீட்டுக்கு மசாலா கடை தான் இருக்குது. மரக்கறியில் எல்லாம் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே கதைக்க மாட்டாங்க. என்னென்னு சொன்னால் அவங்க வந்து இங்கே பாருங்க, இப்போ எல்லாம் இப்படி வேலை செஞ்சு டக்கு டக்குன்னு அடுக்கி கொண்டு இருக்கிற இதில் வந்து அவங்க கதைக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு இன்னும் ஒரு இடத்துல காட்டுறேன். சரியா உறவுகளே? இதில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுப்போம். இங்கே இங்கே வந்து இருக்குது கடை. ஆனால் இதில் வந்து விலை ஒன்றும் போடலை, விலை இல்லாத கடை. மற்ற இடத்துல எல்லாம் விலை போட்டிருக்குறாங்க. இங்கே பாருங்க, வாழைக்காய் வந்து அரை கிலோ நூறுரூவா ஒரு ஃபோட்டோ. கத்தரிக்காய் பாருங்க, இருநூற்றம்பது கிராம் வந்து எண்பது ரூபா வட்ட கத்தரிக்காய். இங்கே இருக்கு நீட்டு கத்திரிக்காய் இருக்குது பாருங்க. இங்கே இது வந்து வட்ட கத்திரிக்காய், இது நீட்டு கத்திரிக்காய். அடுத்து இங்கேயும் ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இங்கே நிறைய விதவிதமானது இருக்குது. இது வந்து பர்பிளாகவே இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. பிடிச்சா வந்து பார்த்து எடுத்துக்கங்க. சரியா? போஞ்சிக்காய் வந்து நானூற்றி எண்பது ரூபா ஒரு கிலோ. போஞ்சி நானூற்றி எண்பது ரூபா விற்கிறாங்க. கொஞ்சம் விலை கூடவா தான் இருக்குது. அழிப்புகிற இதான் வந்து இந்த ஜூஸ் அடித்து குடிக்க செம்மையாக இருக்கும். ஓகே தானே? இப்போ வந்த பாதையால் திரும்பி வந்துட்டோம். இலங்கை மங்குஸ்தான் வந்து கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் காஞ்சி போயிருக்கு. இது பாருங்க, உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா? நுவரெலியா கிழங்கு நூற்றி எண்பது. இதுக்கு என்ன பேர் மறந்துட்டேனே. அரை இருநூற்றம்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா அந்த இது. இதுக்கு என்ன பேர்னு கமெண்ட் பண்ணுங்க, மறந்துட்டேன். இருநூற்றம்பது ரூபா நூறுரூவா. கரை மிளகாய் இது பாருங்க, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக நல்லா அழகாக இருக்குது. சின்ன கறி மிளகாய். ஓகே தானே?
මේ තේ උස්සලා ගන්න.
இது வரைக்கும் வீடியோ எடுத்ததுக்கு யாரும் பேசலை. சக்ஸஸாக இந்த வீடியோ முடிச்சிட்டவன் நான். இந்த தக்காளி பழம் தான் வேறு லெவல் அழகு, சூப்பராக இருக்குது மேலே பார்க்க. ஓகே தானே, வந்த இடத்துக்கே திரும்பி வந்து விட்டோம். ஃபுல்லாக பார்த்தாச்சு. இது வரைக்குமே யாரும் என்ன பேசலை, அதனால் வந்து மிக்க மிக்க நன்றி. நூறுரூவா
රුපියල් සීය. කිරි බට්ට. ගන්න මල්ලි. කිරි බට්ට.
வெட்டுற மாதிரியே நிற்கிறானே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து மரக்கறி மார்க்கெட்டில் என்னென்ன மர விலை விற்குதுன்றதை நான் கொழும்புல என்ன விலை, கொழும்பு மரக்கறி மார்க்கெட்டில் என்ன விலைன்றதை சொல்லியிருக்கேன். ஓகே, இது பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல தெரியுங்கிறவங்களே. வாங்க அடுத்த காணொலிக்கு போகலாம்.